எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன, தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்காக்கள். இன்றைக்கி இந்த டாபிக் ஏன் பார்க்குறோன்னா, 2025 குரூப் 2A மெயின்ஸில் வந்து இந்த மாதிரி மாடலில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அதாவது பறவைகள் சரணாலயமும் மாவட்டமும் கொடுத்து அதை சரியாக மேட்ச் பண்ண சொல்லியிருந்தாங்க. வாங்க அந்த கொஷினை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதாங்க அந்த கொஷின்னு. இதுக்கு வந்து வேட்டன்குடி வந்துட்டு வேட்டன்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை மாவட்டம், மயூரா தோட்டம் வந்துட்டு தூத்துக்குடி, வெள்ளோடு வந்து ஈரோடுங்க, கரைவெட்டி வந்து அரியலூருங்க. இந்த மாதிரி மாடலில் கொஷின் இருக்கனால இதே மாதிரியே தேசிய பூங்காக்கள் அதுக்கப்புறம் வனவிலங்கு புகலிடம்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்கில் வந்துட்டு 2 டேபிள் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஷார்ட்கட்டோடு நம்ம பார்க்கலாம். ஷார்ட்கட்டோடு படிச்சிங்கன்னா ஈஸியாக மறக்காது, டக்குன்னு மறக்காது, உங்களுக்கு ஈஸியாகவும் மனப்பாடமாக வச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிண்டி தேசிய உயிரியல் பூங்கா 1977ங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் உள்ள தேசிய பூங்காக்கள், அதை பார்த்து வச்சுக்கோங்க. கிண்டி தேசிய உயிரியல் பூங்கா 1977 சென்னைங்க. கிண்டினாலே சென்னை அப்படிங்கிறது தெரியும் நமக்கு, அது ஓகே. மன்னார் வளைகுடா கடல்சார் உயிரியல் பூங்கா 1986 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடிங்க. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இது வந்து 2 டிஸ்ட்ரிக்ட் வருதுங்களா, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி. இது வந்துட்டு மன்னார் வளைகுடா அப்படிங்கிறத மன்னர் ராமரை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாங்க. மன்னர் ராமரை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்திரா காந்தி தேசிய உயிரியல் பூங்கா, இங்கே இது வந்து ஆனைமலையில் இருக்குங்க. 1976. அது வந்து எந்த டிஸ்ட்ரிக்னா கோயம்புத்தூருங்க. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இந்திரா காந்தி கோவக்காரங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து முதுமலை தேசிய உயிரியல் பூங்கா 1940 நீலகிரி. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நீளமான முதுகு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கூர்த்தி தேசிய உயிரியல் பூங்கா 2001, இது வந்து நீலகிரி. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நீளமான மூக்கு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து நீளமான முதுகு, இது வந்து நீளமான மூக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். வருஷம் கொடுத்து கூட மேட்ச் பண்ண சொல்லி கேட்பாங்க, வருஷத்தை பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு புகலிடங்கள் வேடந்தாங்கல் ஏரி பறவைகள் புகலிடம் வந்து 1936 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து காஞ்சிபுரங்க. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேடன் வந்து காஞ்சி போயிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து முதுமலை வனவிலங்கு புகலிடம் 1942 நீலகிரி, இது முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து கோடியக்கரை வனவிலங்கு புகலிடம் 1967 நாகப்பட்டினம். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாகப்பாம்பு கடிச்சா கோடி போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்திரா காந்தி வனவிலங்கு புகலிடம் இது வந்து ஆனைமலை, இதுவும் 1976 கோயம்புத்தூர்னு முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து முண்டதுறை வனவிலங்கு புகலிடம் 1988 திருநெல்வேலிங்க. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நெல்லுக்கு வேலி போடும் முண்டம் அப்படிங்கிறது முண்டதுரைக்கு முண்டம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து 1988 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நெல்லுக்கு வேலி போடும் முண்டம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.